துதித்திடு, ஜெபித்திடு, மகிழ்ந்திடு, ஆடிடு, அபிஷேகத்தாலே நிரம்பிடு.
அளிக்கும் அல்லலிலும் மகிழ்வேன், தொடரும் துயரிலும் துள்ளி மகிழ்வேன். ஏனெனில் தூயவரின் சொற்கள் மறுத்தென இல்லை. யோபு 6:10.
துன்பத்தில் மகிழ்ந்த யோபுவைப் போல துள்ளி துள்ளி நாமும் அகமகிழ்வோமே.
ப்ரோ.
துன்பத்தில் மகிழ்ந்த யோபுவைப் போல துள்ளி துள்ளி நாமும் அகமகிழ்வோமே.
ப்ரோ.
அகமகிழ்வோமே.
ப்ரோ.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Praise the Lord Jesus Christ. இன்னைக்கு நாம் பார்க்க போறது யோபுடைய பிரேயர். யோபு எல்லாருக்கும் தெரிந்தவர், எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நபர். யோபு பத்தி சொல்லாத ஆட்களே இல்லை. அது எந்த மதத்தினராலும் சரி, நம்ம எல்லாருமே நம்ம லிட்ரேச்சர்ல, பிஏ லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல படிக்க தான் செய்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நபர் தான் யோபு. சரி, இவரில் என்ன அவருடைய சிறப்பு அப்படின்னு சொல்லும் போது, நான் தேர்ந்தெடுத்தது அவருடைய ப்ரேயர்ல இருந்து 3 காரியங்கள். அதாவது யோபின் ஜெபத்தின் 3 தன்மைகள்னு சொல்லலாம். ஓகே, ஸோ முதலாவது, யோபு எப்பவுமே கடவுளை எல்லா சூழ்நிலையிலுமே புகழ்ந்து பேசினார். தன் நாவினால் அவர் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி நாம் படிக்கிறோம். யோபு 1ஆம் அதிகாரத்துல 21வது வசனம் பாருங்க. அதற்கு முன்பாக ஒவ்வொருத்தராக வந்து சொல்றாங்க, உங்க மகன் இறந்துட்டாங்க, உங்க வயல் இறஞ்சிருச்சு, உங்களுடைய விலங்குகள்லாம் அந்த எப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாம் நாசத்தை பற்றி என்னென்ன கேடுகள் விளைவிச்சிருக்கிறதோ, எதெல்லாம் இழந்திருக்காரோ அதை பத்தி சொல்றாங்க. ஆனால் யோபு சொன்னது இதுதான், என் தாயின் கருப்பை நின்று பிறந்த மேனியாய் நான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக. ஹல்லேலூயா. எப்படிங்க துன்பத்திலும் அவர் ஆராதித்தார், துன்பத்திலும் நன்றி சொன்னார், ஆண்டவரின் பெயர் போற்ற பெறுக. இப்ப அவங்க மனைவி வந்து சொல்றாங்க, இன்னுமா மாசின்மையில் நிலைத்திருக்கிறீர், கடவுளை பழித்து மடிவது தானே என்று ஒரு திட்டுறாங்க. இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டார் கடவுள் உங்களுக்கு, நீங்க இவ்வளோ நன்மையா செஞ்சீங்களே, உங்களுக்கு என்ன கிடைச்சிச்சு, அவர் திட்டிட்டு விடுங்க, செத்து போங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா அந்த இடத்துல யோபு சொன்னது என்ன தெரியுமா? நீ அறிவற்ற பெண் போல் பேசுகிறாய், நன்மையை கடவுளிடமிருந்து பெற்ற நாம் ஏன் தீமையை பெறக்கூடாது?
சொன்னது மட்டும் இல்லைங்க, இந்த வசனம் முக்கியம். இவை அனைத்திலும் யோபு தம் வாயால் பாவம் செய்யவில்லை. அப்போ துன்பத்தின் மத்தியில யோபுவை போல நாம் எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவரை போற்றி ஆராதிப்பவர்களாக இருக்க வேண்டும். யோபு 6:10 அவருடைய ஃபுல் சம்மரின்னு சொல்லலாம். அவர் புத்தகத்தின் அவர் மனநிலையின் சம்மரின்னு சொல்லணும்னா இந்த யோபு 6:10 என்னது? அழிக்கும் அல்லலிலும் அகமகிழ்வேன், தொடரும் துயரிலும் துள்ளி மகிழ்வேன், ஏனெனில் தூயவரின் சொற்களை மறுத்தேன் இல்லை. இதுதான் யோபு. அதற்கு பிறகு எத்தனையோ கஷ்டங்களை எத்தனையோ சொல்லியிருக்கலாம். பட் அவர் சொல்றது இந்த துன்பம் அவருக்காக மகிழ்வையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மனநிலையோடு இருந்ததுனாலதான் நம்ம ஒரு கண்டென்மெண்ட் அவருக்குள்ள இருக்கிறது. ரெண்டாவது பார்க்கிறோம்னா திருப்தி. இந்த துன்பத்திலும் ஒரு திருப்தி. முதலில் ஆராதிக்கிறார், துன்பத்தில இப்போ திருப்திகரமாக இருக்கார். அதான் அவருடைய ஜெபம். மூன்றாவது பார்க்கும்போது அவர் சொல்றார், இத்தனை துன்பங்களும் இதுவரை நான் காதால தான் கேட்டிருக்கிறேன், ஆனா இன்னைக்கு என் கண்ணால பார்த்து நான் அனுபவிக்கிறேன் என்று சொல்லி புத்தகம் 42ஆம் அதிகாரத்துல 5-6 பார்க்கிறோம். அடுத்தது அவர் பிறருக்காக ஜெபிக்கிறார். என்னைக்கு அவருக்கு ரெட்டிப்பா நன்மை கிடைச்சு தெரியுங்களா? எப்ப அவர் பிறருக்காக ஜெபிச்சாரோ, யாருக்காக அது பிறர்? தன் நண்பர்களுக்காக. தங்களை கேலி செய்த நண்பர்கள், விட்டுரு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட இருந்தே பிரிக்கக்கூடிய அளவுக்கு பேசின நண்பர்கள், அவருக்காக பரிதாபப்பட்ட நண்பர்கள், எல்லா நண்பர்களாகவும் இருக்கலாம். ஆனா அந்த நண்பர்களுக்காக அவர் பரிந்து பேசினார். எழுதப்பட்டிருக்கிற வசனத்தின்படி 42:10 தன் நண்பர்களுக்காய் மன்றாடின பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். மேலும் அவர் யோபுக்கு இருந்தவற்றை எல்லாம் 2 மடங்காக ஆக்கினார். செல்வங்களை திருப்பி பெற்றுக்கொண்டார், எல்லாவற்றையும் இரட்டிப்பான நன்மைகளோடு பெற்றுக்கொண்டார். உங்களுக்கு இது வேணும்னு நினைக்கிறீங்க தானே? யோபுவை போல மாறுவோம், யோபுவை போல ஜெபிப்போம். ரெடியா? தந்தை உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, தூய ஆவியானவரே உமக்கு நன்றி. என் துன்பங்களுக்காக, என் இன்பங்களுக்காக, என் நற்சுகத்திற்காக, என் பலவீனத்திற்காக, என் உடல் நலமற்ற சூழ்நிலைகளுக்காக, என் உடல் வேதனைகளுக்காக, என் குடும்பத்தின் எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஆண்டவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நீர் எப்பொழுதுமே போற்ற பெறுக. உமது நாமம் வாழ்த்து பெறட்டும். உமது ஆசீர் மட்டும் எங்களோடு தங்கட்டும். அன்பு தேவத்தாவுடைய பரிந்துரையோடு செபிக்கிறோம். அனைத்து வானதூதர்கள் புனிதர்களுடைய பரிந்துரையோடு செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
God bless you.
Thank you, Jesus. Ave Maria, Ave Maria.
Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பீஸ்.